ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய அழகான காலை பொழுதில் நாம பார்க்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னா, ஒத்துப்போகும் தன்மை. பாருங்க, இன்றைய மாறி வரும் சூழல்ல மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. நாம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நிறைய மாற்றங்களை நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம். மிக வேகமாக உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உலகம், நாம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், நம்மளோட வாழ்க்கை முறை அப்படின்னு எல்லாத்துலயுமே மாற்றம் வந்துடுச்சு. அப்போ எந்த ஒரு உயிரினம் காலத்திற்கு ஏற்றாற் போல, நேரத்திற்கு ஏற்றாற் போல, மாறி வரும் சூழலுக்கு ஏற்றாற் போல தனக்குள் மாற்றத்தை கொண்டு வருகிறதோ, தன்னை தகவமைத்து கொள்கிறதோ, அந்த உயிரினம் மட்டும்தான் இந்த பூமியில நீண்ட காலம் வாழ்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ இந்த ஒரு மிகப்பெரிய பண்பு, இந்த ஒத்து போகும் தன்மை அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்புன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாருங்க, கல்வியில எவ்வளோ மாற்றங்கள், தொழில்நுட்பத்துல எவ்வளோ மாற்றங்கள், நாம வேலை பார்க்கக்கூடிய துறைகள்ல எவ்வளோ மாற்றங்கள், நாம தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல எவ்வளோ மாற்றங்கள் வந்துட்டே இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாற்றத்தை பார்த்து பயப்படாம, அந்த புதுமையை பார்த்து பயப்படாம அதை ஏத்துக்கும் போதுதான் நம்மளோட வாழ்க்கையில நாம முன்னேற்றத்தை அடைய முடியும். அப்ப பாருங்க, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஆனா எது நமக்கு தேவையோ, எது நமக்கு பலனளிக்க கூடியதோ அந்த மாற்றத்தை தான் நமக்குள்ள நாம கொண்டு வரணும். இதுல நாம ரொம்ப கவனமா செயல்படுறது முக்கியமான விஷயம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தவளை. அந்த தவளை என்ன பண்ணும்? தவளையோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏத்தாற் போல அது தன்னோட உடலோட வெப்பத்தை மாத்திக்கிட்டே இருக்கும். அப்ப ஒரு நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தவளையை எடுத்து நல்ல சூடா இருக்கக்கூடிய தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்துல போட்டாங்க. அப்ப உடனே அந்த தவளை என்ன பண்ணுதுன்னா, அந்த தண்ணியோட வெப்பநிலை எவ்வளோ இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தன்னோட உடலோட வெப்பத்தை மாத்துது. வெப்பநிலை உயர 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 அது உடலோட வெப்பநிலைய மாத்திக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டம் வருது, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த தவளையால, அதாவது அந்த தன்மையிலிருந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. சோ வெளியில வரணும்னு நினைக்குது, வெளியில வர முடியல. அந்த கொதிக்கக்கூடிய தண்ணியில மூழ்கி அது இறந்து போயிடுது. அப்ப பாருங்க, மாற்றம் தேவையானதுதான், அவசியமானதுதான். ஆனா அந்த மாற்றம் அப்படிங்கிறது எனக்குள்ள இருக்கக்கூடிய பண்புகளை, நல்ல நல்ல பண்புகளை மாத்திடக்கூடாது. என்னுடைய கலாச்சாரத்தை, என்னுடைய வேர்களை, நம்மளோட அந்த ஒரு பண்பாட்டை நாம மறந்துடாம அதை எல்லாமே கடைபிடிச்சுக்கிட்டே நல்ல நல்ல மாற்றங்களை நமக்குள்ள நாம கொண்டு வரணும். ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில நம்மளால கொண்டு வர முடியும். பாருங்க, ஒரு கடல், அந்த கடல்ல எவ்வளோ குப்பைகளை போட்டாலும் கடல் என்ன பண்ணுது? எல்லாத்தையுமே ஒதுக்கி தள்ளிட்டு தனக்குள்ள அழகான மதிப்பு வாய்ந்த முத்துகளையும் பவளங்களையும் மட்டும்தான் வச்சுக்குது. ஐயோ, இவ்வளோ குப்பைகளை கொட்டுறாங்களே, நான் என்ன பண்றது, இங்க இப்படி நடக்குதே, இங்க இந்த தண்ணி வந்து என் மேல கலக்குதே அப்படின்னு கடல் டிஸ்டர்ப் ஆகிறதே இல்லை. ஏன் தெரியுமா? கடல் பரந்து விரிஞ்சிருக்கு. அந்த மாதிரி நாம குறுகிய மனப்பான்மையிலிருந்து வெளியில வந்து நம்மளுடைய கண்ணோட்டத்தை தொலைநோக்கு பார்வையாக மாத்திக்கிட்டு நம்மளோட மனச பரந்த மனசா நம்ம வந்து மாத்திக்கும் போது எது நமக்கு தேவையானது, எந்த மாற்றம் நமக்கு நல்லது செய்யக்கூடியது, எந்த ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடியது அப்படின்ட்டு எல்லாரோடையும் நம்மளால அப்ப ஒத்து போக முடியும். எல்லாரோடையும் எல்லா சூழல்களையும் நம்மளால சமாளிச்சு வாழ முடியும். சோ இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கு என்ன தேவை, மாறி வரும் சூழல்கள்ல எதெல்லாம் எனக்கு நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது சூழல்களோட, இயற்கையோட, உலகத்தோட, தொழில்நுட்பங்களோட, கூடவே நம்மை சார்ந்த மனிதர்களோட, தென் நாம வேலை பார்க்கக்கூடிய துறைகள்லையும் நம்மளால ஒத்து போய் சிறந்து வாழ முடியும், மகிழ்ச்சியோட வாழ முடியும். நன்றி. ஓம் சாந்தி.